வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா. இங்கே தாங்க வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு தாங்க. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ரோடு 25 அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டாக தார் ரோடு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. கருடா மெகா அவென்யூ அங்கே தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இன்னொரு வழி இருக்குது. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வந்து ரைட்டில் கொங்கு திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் ரைட்டில் கட் பண்ணி வந்தோம்னா அங்கேருந்து அரை கிலோமீட்டர். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக பால் காய்ச்சி குடியேறும் வகையில் இந்த வீடு அனைத்து வேலைகளும் முடிவடைந்து ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், நம்ம பையனை பாருங்கள். வீட்டை வீடியோ எடுத்துகிட்டு வாடான்னா இந்த பழத்தார் விட மாட்டானாட்டு இருக்குதே. 2 பழம் சாயந்தரம் வாங்கி கொடுத்துடணுங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. 29க்கு 45 கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க கேட்டை ஓப்பன் பண்ணி போர்ட்டியோக்குள்ளே போகலாம். போர்ட்டியோ 16க்கு 16, நல்ல பெரிய போர்ட்டியோங்க. ஒரு காரு, டூ வீலர், சைக்கிள் இதெல்லாம் நிறுத்திக்கலாம் நீங்கள். பெரிய போர்ட்டியோங்க. இந்த வீட்டில் போர் போட்டிருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா 700 அடி போட்டிருக்காங்க. அருமையான தண்ணி இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் போர்ட்டியோ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவுட்டரில் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஸ்டேர்கேஸ் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டியோட வாலுக்கு பூரா போர்ட்டியோ டைல்ஸ் ஒட்டி நீட்டாக இருக்குதுங்க. வீடு பார்க்குறக்கு லட்சணமாக அழகாக இருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறக்கு நல்லா இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஸ்டேர்கேஸ்க்கு எல்லாமே பாருங்கள் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அவுட்டர் சைடு இண்டியன் டைப்புங்க. பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மரம் நிலவு எல்லாமே தேக்கில் கொடுத்துருக்காங்க. தேக்கு மரங்க. ஹால் டோர் ஓப்பன் பண்ணால் ஹாலுங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16, நல்ல பெரிய ஹாலுங்க. வெட்ரிஃபைடு டைல்ஸ் 2க்கு 4 டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. வெளிச்சமாகவும் நல்ல காற்றோட்டமாகவும் இருக்குது. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுங்க.
2 பெட்ரூம் வீடுங்க, 2 BHK. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், டோர்லாம் நல்லா ஃபினிஷிங்காக நல்லா நீட்டாக இருக்குதுங்க. பார்க்குறக்கு ஹெவியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வீட்டை நேரில் பாருங்கள், அற்புதமாக இருக்குதுங்க. லட்சுமி கடாட்சமாக வீடு நல்லா இருக்குதுங்க. 10க்கு 16 ஹால் சைஸுங்க. 3 சென்ட் இடம். ஹால்லேருந்து அப்படியே இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டுமே இருக்குதுங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டுலேயுமே சேர்த்து 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா காற்றோட்டமாக இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், இது டைனிங். டைனிங்கோட சைஸ் 10க்கு 8ங்க. இது கிச்சன். கிச்சனோட சைஸ் 10க்கு 8ங்க. கிச்சனுக்கெல்லாம் பாருங்கள், கிச்சன் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டியிருக்காங்க. ரெண்டு புறமும் ஒட்டியிருக்காங்க. வாஷ் பேசனுக்கெல்லாம் கிரைனைட் கொடுத்துருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு, அதாவது புழங்கறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. புத்தம் புதிய வீடுங்க. ஃபுல்லாகவே செங்கலால் கட்டப்பட்ட கட்டடங்க. காலம் போஸ்ட்டு போட்டு 24 mm கம்பி யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. நீங்கள் மேலே நாளைக்கு ரூம் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க கட்டடம். கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டும் சேர்ந்து பார்த்தீங்க. இப்போ ஹால் பார்த்துட்ருக்கீங்க. 16க்கு 16. வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். ஒரு பெட்ரூமோட சைஸ், அதாவது மாஸ்டர் இப்போ பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம்ங்க. 10க்கு 16ங்க மாஸ்டர் பெட்ரூம்ங்க. எந்த மாஸ்டர்னு கேட்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸுங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா கிரைனைட்டெல்லாம் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மைல்டாக நல்லா இருக்குதுங்க பார்க்குறக்கு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், பெரிய பெரிய டைல்ஸுங்க. 2க்கு 4 டைல்ஸும் யூஸ் பண்ணிக்கிறாங்க உள்ளேயுமே. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக ஒயிட்டாக ஜம்முன்னு இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. SAMI REALESTATE. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. 10க்கு 11 இந்த பெட்ரூமோட சைஸுங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். 3 சென்ட் இடம், 2 BHK வீடுங்க. 1170 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. இது அனைத்து போர் வசதியோடைங்க. 700 அடி போருங்க. இது அனைத்தும் சேர்ந்து சொல்லக்கூடிய விலை 39 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். ஒரு பாருங்கள், தேக்கு பக்கத்தில் எல்லாமே குடியிருப்பு பகுதியிலுங்க. பாதுகாப்பான ஏரியா. அருணோதயா மால் மாடியிலேருந்து காமிக்கிறேன் பாருங்க. சும்மா walkable distance. Coimbatore bypass walkable distance. Palladam 3 kilometre. DTCP approved பண்ணியிருக்காங்க. வீட்டை பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் அனுமதி, கட்டட அனுமதியும் வாங்கியிருக்காங்க. பிளான் அப்ரூவ்டு அதுவும் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டேர் கேஸில் மாடிக்கு போயிட்டுருக்கிறேங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள், அருமையான ஏரியா. டே பை டே இங்கே குரோத் ஆகிட்டு இருக்குது. அருணோதயா மால் வந்திருக்குது பாருங்கள். அதான் கோயம்புத்தூர் பைபாஸில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுங்க. கோயம்புத்தூர் பைபாஸில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டை ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்ல குரோத் ஆகு. வாடகை விட்டிங்கன்னா 12,000 13,000 வாடகைக்கு போகும். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REALESTATE Palladam. இது அருணோதயா மால். இந்த பக்கம் அருணோதயா மால், அந்த பக்கம் பைபாஸு, முன்னாடி பல்லடம் பஸ் ஸ்டாண்டு. நன்றி, வணக்கம்.